Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் இருபத்தி ஒம்பது B S double one zero four Kubota M U four five zero one double clutch வண்டி. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம், தருமபுரி நம்பர் தான், ஆனால் ரெண்டு ஓனரு. வண்டி நல்லா தெளிவாக இருக்கும். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை. ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நீங்கள் அன்றைக்கி அமௌண்ட்டு கட்டினா அப்பயே டெலிவரி எடுத்துக்கலாம். பாருங்கள், பவர் ஸ்டேரிங்கு, டபுள் கிளச்சு, வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. டயர் எல்லாமே ஒரிஜினல் டயர் தான். பேக் டயர் அதிகமாக இருக்குது பாருங்கள். பட் ஆனால் ஃப்ரண்ட் டயர் கொஞ்சம் குறைவான அளவு தான் இருக்குது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. டாப் இல்லை, பம்பர் ஊக்கு எல்லாமே முறையாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா சேனல் டிஸ்கிரிப்ஷனில், வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, water tank, trailer, tipper, rotavator, கலப்பை எது வேணும்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். நம்ம நேரில் வண்டி எடுக்கிறது மட்டும்தான் வீடியோவில் போடுறோம், எதுவும் ஃபோட்டோ எடுத்து போடுறதில்ல. அதனால் வண்டியை நேரில் எடுக்கிறது மட்டும்தான் நம்ம நேர்லேயே வந்து செக் பண்ணி பார்த்துட்டு வீடியோ போடுறோம். நீங்களும் உங்கள் திருப்திக்கு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வண்டி பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, பத்து இருபது முன்ன பின்ன கூட அனுசரித்து பண்ணலாம். ஏன்னா வண்டிக்காரர்கிட்ட நீங்கள் நேரில் பேசும்போது பண்ணலாம். வண்டி வந்து டிப்பரோட இல்லை, ட்ரைலர், வாட்டர் டேங்க்கெல்லாம் எதுவும் இல்லை, வண்டி மட்டும்தான். வண்டியோட ரேட்டு மட்டும்தான் இந்த ரேட்டு. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் இருந்தால் கூட எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே கிடைக்கும். வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. டபுள் கிளச்சு, நாற்பத்தஞ்சு ஹெச்பி தான். ஹவர்ஸும் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மூணாயிரத்தி எண்பத்தி ஆறு ஹவர் ஓடி இருக்குது பாருங்கள். வண்டி வந்து ஆறு வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் மூணாயிரம் ஹவர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. பேக் டயர் வந்து ரீபோல்ட் தான், ஒரிஜினல் கிடையாது. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் தான். வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Kubota four five zero one double clutch வண்டி, ரெண்டு ஓனரு, பத் பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு. நேரில் வந்து பாருங்கள். இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவும் கரண்ட்டில் இல்லை, டாப் இல்லை, ஊக்கு பம்பர் எல்லாம் முறையாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பேசுங்க. வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு மூன்றரை மூணு மூணு டு மூணேகால் லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டூ வீல் டிரைவு குபோட்டா வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.